ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இடியினேற்றென்ப நாமத்தினாலே இந்த ஒளி தரும் தீபமாய் நிகழ்ச்சியை காண்கிற உங்கள் அனைவருக்கும் இந்திய மிஷினரி சங்கத்தின் சார்பில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலேயே நாம் சிந்திக்கும்படியாய் தெரிந்து கொண்ட தேவனுடைய வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பவுல் கொரிந்து திருச்சபையாருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் நிறைந்த உலகத்திலே போராடி வெற்றியை பெறுகிற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அநேக காரியங்களிலே நாம் வெற்றியை சந்தித்திருக்கிறோம். சில காரியங்களிலே நாம் ஏன் இப்படிப்பட்ட ஒரு தோல்வி என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். சில காரியங்களிலே நாம் இதில் ஏன் வெற்றி பெற முடியவில்லை என்று சொல்லி சிந்திக்கிறவர்களாகவும் நம்ம காணப்படலாம். ஆனால் பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வெற்றி பெற்றவனையே இன்னைக்கு உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. வெற்றி பெறுகிறவர்களுக்கு தான் கேடயம் வழங்கப்படுகிறது. வெற்றி பெறுகிறவர்களுக்கு தான் வேலை வாய்ப்பை கொடுக்கிறார்கள். அப்போ தோல்வி உள்ளவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் எந்த காரியத்தையுமே அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலேயும் நாம் இப்படிப்பட்ட ஒரு வெற்றி பெற்றால் மாத்திரமே தொடர்ந்து ஜெயத்துடன் ஓடுவதற்கேற்ற காரியங்களை கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். வேதத்திலிருந்து ஒரு மூன்று அனுபவங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாருடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட ஒரு வெற்றி தேவை, எதிலே நாம் வெற்றி உள்ளவர்களாய் காணப்படுவோமேயானால் கர்த்தர் நம்மை அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நம்ம மாற்ற முடியும் என்று சொல்லி நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலாவதாக நம்ம வாசித்து பார்த்தோமேயானால் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே நம்ம வாசித்து பார்த்தோமேயானால் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும்போது எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தெய்வ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே முதலாவதாக நாம் நம்மில் நாமே வெற்றி உள்ளவர்களாய் காணப்பட தன்னை வெல்லுகிற ஒரு மனிதனாக காணப்பட வேண்டும் என்று இந்த பகுதியின் மூலமாக நம்ம அறிந்து கொள்ளலாம். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தது போல தெய்வ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை நாமே வெற்றி கொள்ளுகிற ஒரு காரியம். இன்னைக்கு வேதத்துல நம்ம வாசித்து பார்த்தோமே ஆனால் அநேக காரியங்களிலே நம்மிலே நாம் வெற்றி கொள்வோமே ஆனால் எல்லாவற்றிலேயும் ஜெயத்தை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஐம்புலன்களிலே நாம் வெற்றி உள்ளவர்களாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஜெயத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். அதே எபிரேயர் மூணாவது அதிகாரத்துல நம்ம வாசித்து பார்த்தோமேனால், கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டுதலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமே ஆமில் நாமே அவருடைய வீடாக இருப்போம். மோசே வீட்டிலெங்கு உண்மை உள்ளவனாயிருந்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையிலே நாம் தாம் அவருடைய வீடு என்று சொல்லுகிறார். நாமே அவருடைய வீடாக இருப்போம். நம்முடைய வீட்டிலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோமா? நாம் செய்கிற காரியங்களிலே தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு பிள்ளைகளாக நம்ம காணப்படுகிறோமா? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிற மேன்மை நம்மில் நாமே வெற்றி கொள்ளுகிற ஒரு காரியம். நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் நம்ம வாசித்து பார்த்தோமே ஆனால் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது, தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். ஆவியை அடக்காத மனுஷன், நம்மை நாமே நாம் மேற்கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகிறவர்களுக்கு இருக்கும் போதுதான் நாம் வெற்றி உள்ளவர்களாக இருப்போம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நமக்கு எதிராய் போராடுகிற அநேக காரியங்களை நம்ம காணலாம். இந்த போராட்டத்திலே ஒன்னு போராடுகிற காரியம் வெற்றியை பெறுகிறதா, இல்லை நாம் வெற்றியை பெறுகிறவர்களாக இருக்கிறோமா? லேவியராகமத்தின் புஸ்தகத்துல நம்ம வாசித்து பார்த்தோமே ஆனால் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது ஏழாவது எட்டாவது வசனத்துல நம்ம பார்த்தோமே ஆனால், உன் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள், உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். நமக்கு விரோதமாய் போராடுகிற காரியங்களிலே நமக்கு முன்பாக அவர்கள் விழுகிறவர்களாக இருப்பதற்கு நாம் நம்மில் நாமே ஜெயம் கொள்ளுகிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். இல்லை, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எண்ணங்களினால், நம்முடைய சிந்தனைகளினால், நம்முடைய செயல்களினால், நம்முடைய வாயினால், நம்முடைய கண்களினால், நம்முடைய மூக்கினால், நம்முடைய செவியினால் தேவனை மகிமைப்படுத்தும் போது அங்கு வெற்றி உள்ள ஒரு பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு ஜெயத்தை தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக நம்ம வாசித்து பார்த்தோமே ஆனால் எபேசியரினுடைய புஸ்தகத்துல நம்ம வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்துல நம்ம பார், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமுமாயிருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே இரண்டாவதாக ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருப்பதற்கு மன்னிக்கிற சுபாவத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உள்ள மன்னிப்பு என்று சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் வந்து கேட்கிறாங்க, நான் எனக்கு என் சகோதரன் எனக்கு விரோதமாய் பாவம் செய்வானே ஆனால் அவனை எத்தனை முறை மன்னிக்கணும்? ஏழு எழுபது தரம். ஏழு முறை மாத்திரமோ? ஏழு முறை மாத்திரமல்ல, ஏழு எழுபது முறை. உள்ள ஏழு எழுபது முறை என்று சொல்லும்போது நானூத்தி தொண்ணூறு முறை மன்னித்து விட்டு நானூத்தி தொண்ணூத்தி ஆறாவது முறை நான் பழி வாங்கலாமோ? இல்லை. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நாம் அதனுடைய இன்ஃபினிட்டிவ், முடிவில்லாத ஒரு மன்னிப்பு. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினால தான் அந்த வார்த்தை கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்த காரியங்களும் கிறிஸ்து நமக்கு மன்னித்திருக்கிறார். நம்ம நம்முடைய ஜெபத்திலே சொல்லும் போது சொல்லுகிறோம், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். மறைமுகமா ஒரு வார்த்தை சொல்றோம், நாங்க மன்னிக்கல, எங்களுக்கு மன்னிக்க வேண்டாம். இதுதான் நாம் அன்றாடம் அறிக்கை செய்கிற காரியம். நம்முடைய வாழ்க்கையில மன்னிக்கிற ஒரு தன்மை நமக்குள்ள இருக்குமானால் தேவன் நம்மளே வெற்றியை தருகிறவராக இருக்கிறார். உலகம் சொல்லலாம், இவன் ஒரு கோழை என்று சொல்லலாம், அல்லது இவன் இப்படி இவ்வளவு செய்தாங்க, ஆனா அந்த இடத்துல இவன் இவ்வளவு தாழ்மையா போயிட்டானேன்னு கூட சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேவன் ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். மத்தேயு சுவிசேஷத்துல நம்ம வாசித்து பார்த்தோமே ஆனால் பதினெட்டாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நம்ம பார்த்தோமே ஆனால், ஒரு மனிதன் கடன்பட்டவனாக அவன் காணப்படுகிறான். அவனுடைய கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியினாலே அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவனுடைய பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படியாக கட்டளை கொடுக்கிறார். இப்ப அந்த ஊழியக்காரன் வணங்குறான், ஆண்டவரே என்னை மன்னி, என பொறுமையாயிரும், நான் எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன். அந்த ஊழியக்காரன் என்ன செய்யறான்னா மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணுகிறான். அவனுடைய கடன் பதினாயிரம் தாலந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தாலந்தின் நிமித்தம் அவன் மன்னிக்கப்படுகிறான். ஆனா போற வழியில அவனுக்கு ஒருவன் கடன் பட்டிருக்கிறான். அவன் எவ்வளவு என்று பார்த்தோமே ஆனால் நூறு வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கிறார். நூறு வெள்ளி பணம். ஆனால் அவனை மன்னிப்பதற்கு அவனுக்கு மனம் இல்லை. அவன் தொண்டையை நெரிக்கிறான். அவனை அதுல நம்ம பார்த்தோம் முப்பதாவது வசனத்துல, அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான்னு சொல்லி. இதை அறிந்ததுனால அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஊழியக்காரன் சொல்றாரு, இவனை திரும்பவும், இவன் இவ்வளவு கடனை நான் மன்னிச்சிருக்கிறேன், இவன் இந்த நூறு வெள்ளி மன்னிக்க முடியலையா? அவனை மீண்டுமாக அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவனிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்னு சொல்லி இருக்கிறது. தெய்வ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மன்னித்தால் நமக்கு மன்னிப்பு. நம்முடைய வாழ்க்கையில கற்றுத்தந்த ஒரு பாடம், கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், நாம் மன்னித்தால் நமக்கு மன்னிப்பு. இந்த மன்னிக்கிறவனை தான் நாம் வெற்றி சிறக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். தெய்வ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மன்னிப்பின் சுபாவத்தை உடைய ஒரு பிள்ளைகளாக நம்ம காணப்படும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நம்ம வாசித்து பார்த்தோமே ஆனால் ஆறாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த காரியத்திலே பன்னிரெண்டாவது வசனத்துல நாம் எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும். அந்த உன்னத அனுபவத்தை நாம் உடைய ஒரு பிள்ளைகளாக நாம் காணப்படுவோமே ஆனால் கிறிஸ்துவினாலே நாம் வெற்றி சிறக்க பண்ணுகிற ஒரு பிள்ளைகளாக நம்ம காணப்படுவோம். மூன்றாவதாக நம்ம பார்த்தோமே ஆனால் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நம்ம பார்த்தோமே ஆனால், அப்பொழுது ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்லாமல் அவளுக்கு கொடுத்து விடுங்கள், அவளே அதன் தாய் என்றாள். மூன்றாவதாக விட்டு கொடுக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே தேவன் வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறார். இல்ல, இந்த பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி தான். சாலோமோன் ராஜாவாக அவன் பதவியேற்ற உடனே இரண்டு தாய்மார் வருகிறார்கள். அதுல ரெண்டு பேருக்கு குழந்தை இருக்கிறது, ஒரு பிள்ளை செத்து போயிற்று. ஒரு பிள்ளைக்கு இரண்டு பேருமே உரிமை கொண்டாடுகிறார். அப்பதான் ராஜா என்ன செய்வது என்று யோசிக்கும் போது அவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்த்து, ஒரு பட்டயத்தை கொண்டு வாருங்கள். அதை ஒரு அவர்கள் ஒரு பட்டயத்தை ராஜாவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளையை ரெண்டாக பிளந்து பாதியை இவளுக்கும் பாதியை அவளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பந்தான் அந்த இடத்துல உயிரோடு இருக்கிற பிள்ளையினுடைய ஒரு தாய் சொல்லுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும்போது, தன் பிள்ளைக்காக அவள் குடல் துடித்ததினால் ராஜாவை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்ல வேண்டாம், அதை அவளுக்கே கொடுத்து விடும் என்றாள். மற்றவ சொல்ற, அது எனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம், பிளந்து போடுங்கள் என்றார். அதான் ராஜா உயிரோடு இருக்கிற பிள்ளையை கொல்லாமல் அவளுக்கே கொடுத்து விடுங்கள் என்றார். அவளே அதன் தாய். இந்த பகுதியில நம்ம பார்த்தோமே ஏன்னா இங்க விட்டு கொடுக்கிற ஒரு அனுபவம் தான் பிள்ளைதான். ஆனா அந்த இடத்துல அவள் விட்டு கொடுத்ததினாலே பிள்ளையை உயிரோடு கூட தானே பெற்றுக்கொண்டாள். நம்முடைய வாழ்க்கையிலையும் சில காரியங்கள் நம்ம நினைக்கலாம், இந்த காரியத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னா சமுதாயம் என்ன சொல்லும், இந்த காரியத்துல நம்ம பேசாம இருந்துட்டோம்னா உலகம் என்ன சொல்லும், ஏன் இவன் இவ்வித இவ்விதமாக இருக்கிறான் என்று சொல்லலாம். ஆனால் கிறிஸ்து நமக்கு வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறார்.
தெய்வ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் எப்படிப்பட்ட சில காரியங்களை நம்ம சந்தித்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த இடத்துல நாம் பேசாதபடி இருக்கிறோமே, இந்த இடத்துல நான் விட்டு கொடுத்து விட்டேனே, இந்த இடத்துல நான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சந்தித்ததுல நான் அமைதியா இருந்துட்டேனே, நீங்க சொல்லலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். ராஜாவின் வாயிலிருந்து வந்த வார்த்தை, இவளே அந்த பிள்ளையின் தாய். தேவன் நம்மளை பார்த்து சொல்வார், இவன் தான் அந்த வெற்றிக்குரியவன். வேதத்துல இன்னொரு சம்பவத்தை நம்ம பார்த்தோமே ஆனால், யாத்திராகமத்தின் புஸ்தகத்துல நம்ம பார்க்கும்போது இரண்டாவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோமே ஆனால் ஒன்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டு, பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். இன்னைக்கு நம்ம பார்த்தோமே ஆனால் இந்த பகுதி நமக்கு நல்லா தெரிந்த ஒரு பகுதி. பிறக்கிற ஆண் பிள்ளைகள் கொல்லப்பட வேண்டும். ஆனா இந்த பிள்ளையை ஒளித்து வைத்து பாதுகாத்தாச்சு, இனி பாதுகாக்க முடியாது. எப்படியாவது இந்த பிள்ளையை பாதுகாக்கணுங்கும் போதுதான் நாணல் பெட்டி செய்து பிள்ளையை நதியில விடும்போது அந்த பார்வோனுடைய குமாரத்தி அந்த பிள்ளையை பார்த்ததுனால அந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு அந்த பிள்ளையினுடைய தமக்கை அப்படியே பார்த்துட்டே இருக்கிறா. அந்த பார்த்த உடனே கரெக்டா அவ பார்க்கவும் இந்த பிள்ளையை வளர்க்கறதுக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வரட்டுமா, பிள்ளையின் தாயையே கூட்டி கொண்டு வருகிறாள். இந்த இடத்துல அவள் கொண்டு போய் அந்த பிள்ளையை வளர்க்கிறா. பிள்ளையை வளர்க்கும் போது நான் அந்த பகுதியே நம்ம வாஸ்து பார்த்தோமே ஆனா ஒரு நாளாவது அது தான் பிள்ளை என்று என்ன செஞ்சிருக்க முடியாது, கொஞ்சி கொஞ்சிருக்க முடியாது. தன் பிள்ளை என்று சொல்லி யார்கிட்டையும் சொல்லியிருக்கவும் முடியாது. ஆனா தான் பிள்ளை தான். அந்த இடத்துல விட்டு கொடுத்து அவள் வளர்த்ததின் நிமித்தம் அவருடைய வாழ்க்கையில பின்னான பார்த்தோமேயானால் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின அந்த மனிதன் தான் மோசே. தெய்வ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் நினைக்கலாம், நிறைய காரியங்களை நான் இழந்து விட்டேன், நிறைய காரியங்களை நான் விட்டு கொடுத்து விட்டேன், என்னுடைய வாழ்க்கையில வெற்றியே இல்லையே. இல்லை பிரியமானவர்களே, தேவன் நம்மை உயர்த்த முடியும். அந்த மனிதனைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். தெய்வ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையிலுக்குள்ள கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணின தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற ஒரு காரியத்தை கடைசியாக நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அதுல நம்ம பார்த்தோமேயானால் அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே நம்ம பார்த்தோமேயானால், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற, தேவனை அறிகிற அறிவின் வாசனை. நம்மை பார்க்கும்போது நம்மிலே இந்த வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களா, இவர்கள் வெற்றி சிறந்தவர்கள், இவர்கள் கிறிஸ்துவை உடையவர்கள் என்கிற ஒரு வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவன் அதை தான் இந்த பவுல் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற்றவர்களாக நாம் காணப்படுகிற நாம் எல்லா இடங்களிலேயும் அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படுவோம். எல்லா இடங்களிலேயும் அவரை அறிகிற அறிவின் வாசனை. நாம் போகிற இடங்களிலே நம்மை பார்க்கிறவர்கள் நம்ம எல்லா இடங்களிலேயும் அவரை அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதனால்தான் மோசேயை குறித்து சொல்லும் போது என் வீட்டிலெங்கும் உண்மை உள்ளவன்னு சொல்றாரு. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வாசனை பாருங்கள். தாவீதை பார்த்து என் இதயத்துக்கு ஏற்றவன். நம்மை பார்த்து எப்படி சொல்ல முடியும்? ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுவார்? அவருடைய வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுவதற்கு தேவன் எதிர்பார்க்கிறார். வேதத்திலே எனக்கு பிடித்த ஒரு வார்த்தை, லாசருவின் நிமித்தமாய் யூதரில் அநேகர் போய் தேவனிடத்தில் விசுவாசம் வைத்தபடியால். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை லாசரு பிரசங்கம் பண்ணதா வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த லாசரு நடந்து போகும்போது அநேக தேவனிடத்தில் விசுவாசம் வைத்தார்களாம். நம்மை பார்க்கிறவர்கள் நம் நிமித்தம் தேவன் மேல் விசுவாசம் உடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறார்களா? இதுதான் அந்த அறிகிற அறிவின் வாசனை. நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை காணப்பட வேண்டும், கிறிஸ்துவை காண வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மேலான காரியத்தை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணின தேவனுக்கு ஸ்தோத்திரம். மூன்று அனுபவங்களை பார்த்தோம். தன்னை தானே வெல்லுகிறவன், தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு தானே வெற்றியை கொடுக்கிற ஒரு மனிதன், தன்னிலே ஜெயத்தை கொடுக்கிற ஒரு மனிதன், மன்னிக்கிற சுபாவம் உள்ளவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே மன்னிக்கிற ஒரு சுபாவம் இருக்குமானால் கர்த்தர் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். விட்டு கொடுக்கிற ஒரு மனிதன், எல்லா காரியங்களிலேயும் உள்ள நம்ம விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். அது நிமித்தம் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவாதி தேவனை எல்லா இடங்களிலேயும் அவரை வெளிப்படுத்துகிற ஒரு பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த தேவனே, நன்றி உள்ள இருதயத்தோடு நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளிலேயும் ஆண்டவரே, இந்த வார்த்தை நிமித்தமாய் எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் எங்களிலே நாங்கள் வெற்றி உள்ளவர்களாகவும் மன்னிக்கிறவர்களாக விட்டு கொடுக்கிறவர்களாய் காணப்பட்டு உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாக, உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாக, எங்களிலே உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க கர்த்தர் பலன் தாரும். தொடர்ந்து செயல்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.